ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விக்ரம் வந்துக்கிட்டு இந்த கரும தீனதயாளனை எங்கேயோ ஒரு இடத்துக்கு ஜீப்பில் உட்கார வச்சு லோ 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 லொங்கு எடுக்கிறதுக்காக கூட்டு போறாரு. எங்கே என்னன்னு புரியாம, டேய் எங்க எங்கடா கூட்டு போற, எங்க ஒழுங்க சொல்லு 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நோண்டி நொங்கு எடுக்கிறான். உடனே நம்ம விக்ரம் சார் வந்துக்கிட்டு, என்னடா உன் அமைதியாக வரையா இல்லை உன்னை அப்படியே என்கவுண்டரில் போட்டு தள்ளட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கேள்வி கேட்க, ஐயோ சாமி என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் காலில் உள்ள கொஞ்சம் கதை இப்போ மட்டும் அமைதியா இல்லை உன்னை போட்டு தள்ளிடுமா இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் இப்போ வாச்சி சொல்றீங்களா இல்லை என்னை எங்கே தான் கூட்டு போறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே நம்ம விக்ரம் வந்துக்கிட்டு, உன்னை என்கவுண்டரில் தான் போட போறேன், நீ எத்தனை பேருக்கு டார்ச்சர் கொடுத்துருந்த, அது எவ்வளோ நாளாக ஓவரா சீனை போட்டிருந்த, இனிமேலும் உன்னை விட்டு ஆகாது தம்பி, அதனால தான் இப்படி ஒரு பிளான் அப்படின்னு சொல்றாரு நம்ம விக்ரம் சார். அதை கேட்ட அவனுக்கு அப்படியே கை காலெல்லாம் உதறல எடுத்துருது. ஐயோ என்னை விட்டுருங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு, டேடே நீ இந்த மாதிரி எல்லாம் கதறினா கூட உன் மேல கருணையே காட்ட மாட்டேன், ஏன்னா நீ பண்ண அப்படி நீ என்ன நான் சீன் போட்டேன், இனியாவை கடத்தின்னு போய் வச்சிருக்க, உன்னை இதுக்கு மேலே விட்டு வச்சாதான்ற நீ ஆளு ஆளு கடத்தி திரிவ, இனிமேல் உன்னை விட்டுறதில்றா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அவனை வெறுப்பேத்திங்கிறான். இத்தனை நாள் நான் வெறுப்பேத்தினேன், இன்னைக்கு என்னவே ஒருத்தன் வெறுப்பேத்துறதுக்கு வந்துட்டான்னா கடவுளே இதெல்லாம் கேட்க யாருமே இல்லையா அப்படின்ட்டு சொன்னா, அந்த நேரத்துலதான் நம்ம மாயா கிட்ட இருந்து ஒரு ஃபோன் கால் வருது நம்ம விக்ரம்க்கு. உடனே நம்ம விக்ரம் சார் இருந்துகிட்டு, என்னம்மா இது புது நம்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, நான் புது நம்பர் இல்லை, உனக்கு ரொம்ப நெருங்கின ஆள் தான், நீ என்னை மறந்துட்டியோ, நீ மறந்தாலும் அதை நான் மறக்கவே மாட்டேன், என்னைக்கு இருந்தாலும் நான் வந்து உன்னை மறக்கவே மாட்டேன், நீ எனக்கு பண்ண துரோகத்தையும் நான் மறக்கவே மாட்டேன், என்னை விட்டுட்டு நீ அந்த இனியாவை கல்யாணம் பண்ணிட்டு ஏன் கண்ணு முன்னாடி நீ வாழ்ற பத்தியா, அதெல்லாம் நான் எப்படி மறக்க வைக்கிறேன், நான் எப்படி மறப்பேன், நான் மறக்கவே மாட்டேன், என்னைக்கு இருந்தாலும் நான் மறக்கவே மாட்டேன், நீயும் அதை மறந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சொல்லிட்டு இருக்கேன். நீ கூட்டணி அதிகமாக இருக்கிறதுனால தான் நீ இது பண்ணிட்டு இருக்க, ஒவ்வொரு ரெக்கையாக உனக்கு கட் பண்ணுறான், அதுக்கப்புறம் பாரு நீ ஆடுறது எல்லாம் தானாக அடிக்கிற போது அது வேற நீ இப்படிதான் சீன் போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்ரம் வந்து சொல்ல, வேணா பார்க்கலாம், நீ வந்து இதுக்கு மேலே நான் உன் கூட பேசுறதா நீ எங்கே இருக்கிறத ட்ராக் பண்ணிடுவேன், அதுக்கெல்லாம் நான் வந்து சான்ஸே கொடுக்க மாட்டேன், அதனால டக்குன்னு கட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி கட் பண்ணி விட்டுறாங்க. ஐயோ இந்த கூமுட்டை இவளை அடக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு வைக்கிறான் பாரு ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஐடியா வந்து யோசிச்சு அவளை எப்படி உள்ள தள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்றாங்க. இந்த முறை அரசியல்வாதி அவன் இவன் எவனும் வரக்கூடாது, எவனாச்சும் வந்தா அதுக்கப்புறம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா நினைச்சிருக்காரு. ஏன்னா அவங்க அவங்க இருக்கிற தைரியத்தில் தான் இவ ஆடிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு எப்படி செக் வைக்கலாம் அப்படின்றத பத்தி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்ரம் வந்து முடிவு பண்றாரு. அதுக்கப்புறம் இனியா சீரியல்ல என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நம்ம இனியா சீரியல்ல அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்துச்சு அப்படின்றத நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.